வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க உள்ள எளிய தாந்திரிகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நினைத்த நேரத்தில் நினைத்தவரை வசியம் செய்யும் மகா தாந்திரிகம். இது வந்து மிகவும் அற்புதமான தாந்திரிகங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்ன சின்ன சண்டையும் பெரிய சண்டையில் போய் முடியுது. கணவன் மனைவி சண்டை, அந்த ஈகோ பிரச்சனையை தீர்க்க எளிய தாந்திரிகத்தை நான் சொல்லித்தர போகிறேன். சரியா? வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரி தகவல் உங்களுக்கு உடனடியாக வரும். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து கணவன் மனைவி அல்லது காதலன் காதலி இவங்களுக்கு வந்து இது செய்யலாம். சரியா? சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆண்களோட பெண்களுக்கு கோபம் வந்து தலைக்கு மீறி ஏறிடும். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுடைய நார்மலாகவே பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல ஒரு வகையான சுரப்பி இருக்குது. அதனால் வந்து அது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அப்படி எடுத்துக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து அடிக்ட் ஆகிடுறாங்க. சரிங்களா? ஆல்கஹால் அல்லது வேறு ஏதாச்சும் பெண்கள் மீது இது மாதிரி அடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க இந்த தாந்திரிகத்தை பயன்படுத்திக்குவாங்க. சரி, இது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மேலே மந்திரம் இருக்குது, பார்த்துக்கோங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சண்டை நடந்து ஒரு 15 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் ஏதோ ஒன்று, அது எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சொம்பில் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கோங்க. தண்ணீர் எடுத்துகிட்டு உங்கள் கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கட்டை விரலை வந்து நல்லா ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? என் கணவர் என்கிட்ட வரணுன்ற மாதிரி ரொட்டேஷன் பண்ணிகிட்டே, அதாவது அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து 15 நிமிடம் சுற்றிட்டே இருந்தீங்கன்னா, அந்த சொம்பில் தண்ணியை வச்சுட்டு சுற்றிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கணவனோ அல்லது உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் காதலனோ அல்லது உங்கள் காதலியோ யாராக இருந்தாலும் உங்களை தேடி ஓடி வருவாங்க. சரிங்களா? வந்த பின்னாடி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சொம்பில் இருக்க தண்ணியை வந்து அவங்க கிட்ட கொடுங்க. சரிங்களா? அவங்க குடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சண்டையானது தீர்வுக்கு வந்ததுன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கப்புறம் மீண்டும் சண்டை வந்து வராது. சரிங்களா? சப்போஸ் நீங்கள் தண்ணி அவங்க கொடுத்து குடிக்கலாம், மீண்டும் சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியை அவங்கக்கிட்ட கொடுங்க. சரிங்களா? மந்திரத்தை உச்சரிப்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கை நோக்கி பார்த்து சொல்ல வேண்டும். சரிங்களா? மேற்கு நோக்கி பார்த்து சொல்லக்கூடாது, நடக்கவே நடக்காதுங்க. கிழக்கை நோக்கி பார்த்து மட்டும்தான் சொல்லணும், அப்போ தான் நடக்கும். சரிங்களா?
மித்தபடி எந்த விதமான ப்ரொசீஜரும் இல்லைங்க. சரிங்களா? எல்லா நாள்லுமே செய்யலாம். ஏன்னா எல்லா நாளும் சண்டை வர்றது தானே, அதனால் எல்லா நாள்லையும் செய்யலாம், நோ ப்ராப்ளம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவு கொஞ்சம் குறையும். சரிங்களா? கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும். சரி நண்பர்களே, இது போன்ற தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்டில் தெரிவிங்க. நம்ம அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுவோம். அந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு அனைத்து தெளிவுகளையும் லைவில் வந்து உங்களுக்கு சொல்லி தருவாங்க. சரியா? நன்றி, மீண்டும் சந்திப்போம்.